பருப்பு துவையல் அரைச்சிங்கன்னா எப்பொழுதும் ஒரே போல் அரைக்காதீங்க. இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரைச்சிங்கன்னா சாதத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு குழம்பே தேவையில்லை. எல்லா குழம்பு சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். தொட்டு சாப்பிட்றதுக்கு தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கோங்கப்பா. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடான உடனே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் லைட்டாக வறுபடட்டும். கொஞ்சம் லைட்டாக வறுபட்ட உடனே நம்ம வந்து துவரம் பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு துவையில் இது போல் கடலை பருப்பும் உளுந்தும் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து துவரம் பருப்பு வந்து ஒரு அறுபது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சின்ன கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மூணு பருப்பும் நல்லா வறுபடட்டும். நல்லா லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுபட்டால் தான் இந்த பருப்பு துவையல் நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வறுபட்ட உடனே இதில் வந்து பூண்டு பல் வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒரு நாலு பூண்டு பல் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு வந்து வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் ஒரு அஞ்சு மிளகாய் பெரிய மிளகாவாக இருந்ததுனால அஞ்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க வரமிளகா. இப்போ லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். துவையில் பார்த்தீங்கன்னா லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து தேங்காய் வந்து நான் சேர்க்க போகிறேன். தேங்காய் ரொம்ப சேர்க்கலை, ஒரு சின்ன சில் தேங்காய் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்கறது உங்களுடைய விருப்பம்தான், விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சின்னதாக ஒரு சில் வந்து தேங்காய் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. திருவின தேங்காவாக இருந்தால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற வச்சிடுறேன். இது ஆறணுன்னு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ வந்து உப்பு வந்து சேர்த்து கொடுத்துக்கிறேன், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். பருப்புங்கிறனால வாய்வு பிரச்சனை இருக்கும், அதனால வந்து ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சேர்த்துனா போதும். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் இன்னும் ஒரு பொருள் வந்து சேர்க்கணும், கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் கெட்டியாக வந்து அரைச்சிருக்கேன். உங்கள்கிட்ட அம்மி இருந்தால் நீங்கள் அம்மியில் கூட அரைக்கலாம். அம்மியில் அரைச்சா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் வந்து சேர்த்து அரைக்கிறதுனால சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு சட்னி. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக பருப்பு துவையல் வந்து ரெடி ஆயிருச்சு. இது பார்த்திங்கன்னா எல்லா குழம்பு சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு, ஒயிட் ரைஸ்க்கு, இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க.
நல்லா சுட சுட சாதத்துக்கு பருப்பு துவையல் வச்சு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் அல்லது நெய் ஏதாவது விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. குழம்பே தேவையில்லை, இட்லி தோசைக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே மெத்தடில் பருப்பு துவையல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் சாதத்துக்கு தான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் நெய் எண்ணெய்லாம் விட்டுக்கலை, நீங்கள் விருப்பப்பட்டால் விட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.